ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு.
தாயாளி வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒத்திக்கிட்டு இருடா.
டேய், நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
மம்மி,
जाफर, इसे कुछ भीख देके भगाया। चुप चुप चल।
எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும், ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும். அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை.
இவனா ஓடிருக்க ஓடிருக்க ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குத.
ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை.
அதை தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் எங்களுக்கும் இல்லடா, மங்கிக்கு பிறந்த சங்கி.
எழுது எழுது எழுது. என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கேன், எழுதுவியா?
அட ஆம்பளை பொய்க்கும் பொம்பளை பொய்க்கும் பிறந்த பையில. சீமானோட வயது அறுபத்தி ஒன்று. அவன் பிறந்த நாளிலிருந்து ரத்த தானம் செய்திருந்தாலும் இருநூற்றி நாற்பத்தி நாலு யூனிட் ரத்தம் தான் தானம் செய்திருக்க முடியும். பல லட்சம் யூனிட் ரத்தம் தானம் செய்தானா? பொய்யை பாருங்க மக்களே, பொய்யை பாருங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு வாங்கிட்டான்.
தாயாளி வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒத்திக்கிட்டு இருடா.
பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பலாயிரக்கணக்கான பனை விதிகளை விதைச்சிருக்கேன், எழுதுவியா?
அனாவசியமா எல்லாம் பேசப்படாது. ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான், நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான். ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வர, என் படை இருக்கிறவரை கட்டிடுறான். நீ பாத்து.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, Bro, it's very wrong bro, very wrong. ஒண்ணும் பண்ண முடியாது.
மச்சான், யாராவது ஃபெயில்னாலும் இங்கிலீஷ்ல பெரிய புலிடா.
அது எல்லாருக்கும் அமையாதுடா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
மாமா பையா, ஏ மாமா பையா.
ஆரம்பிக்கலாமா?
ஒன்றா சாப்பிட்ட ஆட்கள், ஒன்றாக படுத்தவர்கள், ஒன்றாக பயணப்பட்டவர்கள்.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா?
நண்பன் தம்பிகள், நான் சொல்லுகிறேன், நான் ஒருவேளை நான் நாளைக்கு இல்லாம கூட போகலாம். ஆனா நான் சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஏன் சீமான் சில பேரை வெறுத்தார் என்று பல பேர் பல கதை சொல்றான்.
டேய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
சீமானந்த வந்து எங்களை மதிக்கல, சீமானந்த வந்து எங்களை வளர்த்து விடல, சீமானந்த வளர்த்து விடாமல சாட்டை துரைமுருகன் உருவான, சீமானந்த வளர்த்து விடாமல காளியம்மாள் உருவானாங்க, சீமானந்த வளர்த்து விடாமல இடும்பாவனம் கார்த்திக் உருவானா.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
அழகுபடுத்துகிற தலைவன், பார்த்து பார்த்து ரசிக்கிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள்.
மனிதன் அல்ல, அக்கினையின் அரசன் நான்.
சொன்னா ஒருத்தன் சொன்னா, என்கிட்ட தான் சொன்னா, என் பிள்ளை சத்தியமா சொன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் பத்தாயிரம் வாக்கு தானே வந்திருக்குன்னு கேட்டேன். நல்ல வேளை பதினஞ்சாயிரம் வாக்கு வரல, வந்திருந்தா உங்க அண்ணனை கையில பிடிக்க முடியாது ஒருத்தன் சொன்னா, அவன் தான் துரோகி, துரோகி, அவன் தான் துரோகி.
தலைவர் பிரபாகரன் இறந்த போது இவருக்கு உண்மையிலே உட்கார்ந்து அழுந்தாரா, இல்லாட்டி என் கூட குடும்பம் நடத்தினாரான்னு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்ல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து போராடிட்டு இருந்த நேரம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மேலதான் உன்னோட கான்சென்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா எத்துக்கடா மயிர உனக்கு நான் அப்ப தேவைப்பட்டேன்.
துரோகி, துரோகி, அவன் தான் துரோகி.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சீமானந்த வீட்டுக்கு ரெண்டு லட்சம் வாடகை. சிறையிலிருந்து வெளியே வந்த என் கையை பிடிச்சு சொன்னான், நீ பழைய சீமானந்த, நீ பழைய ஆள் கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு அவர், இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு.
கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளராக இருந்த பிரபாகரன் அவர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைத்தார்னா, நாங்க இங்க பிச்சை எடுத்து வசூல் பண்ணி சீமானுக்கு காசு அனுப்புறோம், ஆனா சீமான் மாசம் ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்கக்கூடிய சொகுசு பங்களால வாழ்றாரு அப்படிங்கறத முன் வச்சார்.
ஐயோ, நெஞ்ச வேற வலிக்குதே. ஜம்ப்.
ஆக சீமான் இருக்கக்கூடிய ஈசிஆர் பங்களா இதுதான். அந்த ஈசிஆர் பங்களாவினுடைய மாத வாடகை ரெண்டரை லட்சம், அதற்கான அட்வான்ஸ் மட்டுமே இருபத்தஞ்சு லட்சம்.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பாட்டு, உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
கூடுதலா என்னன்னாங்க, பலரும் பேசாத செய்தி என்னன்னா, சீமான் குடியிருக்கக்கூடிய ரெண்டரை கிரவுண்ட் இருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய மாத வாடகை ரெண்டரை லட்சம். அதே போல அந்த வீட்டுக்கு நேர் எதிராக இனி ஒரு ரெண்டரை கிரவுண்டு காலி இடம் இருக்கு. அது எதுக்குன்னா இவருடைய செல்லப்பிராணிகளை வளர்த்தறக்கு. அந்த செல்லப்பிராணிகள் வளர்த்தப்படக்கூடிய அந்த காலி இடத்துக்கான வாடகை மட்டுமே மாசம் ஐம்பதாயிரம்.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
சொகுசா வாழ்றான்றான். அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படையை வச்சு கொண்டிருப்பான்.
மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி.
நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆனால் இன்னைக்கு துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழர் கட்சி சஜிவாண்டே இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்கானாவும் அனீஸ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற லட்ச ஆயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிறவரை சீமானோட கட்டவர்கள் மயில கூட உங்களால புடுங்க முடியாதா?
உன்னை யாரு அடிப்பான்?
நாய் அடிப்பான, பீய வாரி செமப்பான.
உன்னை யாரு அடிப்பான்?
நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவரு இவங்க அதிமுக போயிருவாங்களா, இவங்க தாவாக்கு? நாங்க யாருன்னு தெரியுமாடா? சாதாரண காட்டு கிராமத்துல பஸ் கூட வராத ஊர்ல பிறந்து வந்து படிச்சு வந்தோம். எங்களை இன்னைக்கு முகத்தை அடையாளப்படுத்தி உலக தமிழருக்கு அடையாளப்படுத்தியவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
ரொம்ப சந்தோஷப்பா. நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
பொக்கும்.
நல்லா இருப்ப.
இருப்ப இருப்ப.
பிளாஷ்பேக்.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு.
பத்து பேரை ஏமாத்தினாரு. பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு.
வேணாம் வேணாம், வலிக்குது.
அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க. ஹிட்லரை பத்தி கேட்டா பேசுவான், முசோலினியை பத்தி. முசோலினியை பொறுத்தவரை அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. அப்ப நான் கொண்டு போய் அவருக்கு மருந்து வாங்கி கொடுத்தோம்.
என்ன கொடுமை சார். கோட்டை எடுத்து அனுப்பிச்சிட்டாரா?
ஹிட்லரை பத்தி பேசினா பேசுவான். கேப்டன் முல்லர் ரொம்ப இவர் கிளாஸ்மேட் மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கான். பொன்பரப்பி தமிழரசை பத்தி கேட்டா அவனுக்கு அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கிடைச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா.
வேண்டாம், ஒரு பிள்ளைய பத்தி காண்டாம இருக்கேன்னு பாரு.
காமராஜை பத்தி பேசினா காமராஜ் வீட்டுக்கு ஏத்து விடுதான் என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான்.
கூட்டி கொடுக்கணும் கூட மன்னிச்சிடலாம், ஆனா காட்டி கொடுக்கணும் மன்னிக்க கூடாதுல.
துரோகியை விட்டுலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகியை விட்டுறக்கூடாது.
யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் போய்.
இருங்க, அவுத்து விடுறேன்.
வேணாம், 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 வேணாம். வாழ்வோ சாவோ என்ன நான் காப்பாத்திக்கிறேன். அப்படி காப்பாத்த முடியலைன்னா இந்த கயத்திலே காஞ்சி கருவாடா தொங்குறேன். நீ காப்பாத்துறங்கிற பேர்ல மறுபடியும் மாட்டிட்டு போயிடாத போ.
இது தலைவரின் புகழ் வாழ்க கூட்டம் தான். தலைவர் வேறு வேறு, எங்க அண்ணன் வேறு கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க சீமானுக்காக நிக்கல, சீமானோடு நிக்கிறோம். நாங்க சீமானுக்காகத்தான் நிக்கிறோம்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எங்களுக்கு தலைவர் தந்த வழிகாட்டி அல்ல அவர், தலைவரையே எங்களுக்கு தலைவனாக தந்தவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சீமானோடு நிற்கிறோம், சீமானுக்காக நிற்கிறோம், சீமானால் நிற்கிறோம்.
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
எங்க அண்ணன் பேச்ச கேட்டோம். அஜித் பின்னாடியும் விஜய் பின்னாடியும் ரஜினிகாந்த் பின்னாடியும் கமலஹாசன் பின்னாடியும் சென்ற இளைஞர்கள் தலைவர் பிரபாகரன் பின்னால் சென்றோம் என்றால் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான்.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
அவர்தான் தலைவரை பத்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி இருக்கணும், ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும்னாரு. அப்படி ஒரு ஒரு கட்சி உருவாகி இருக்கிறது ராணுவ கட்டமைப்போடு. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடந்து மதுபாட்டில் இல்லாத நடந்த ஒரே மாநாடு அது நாம் தமிழர் கட்சி மாநாடு என்று.
இரவு முழுக்க குடித்திருக்கிறார் சீமான். அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடித்த காசுக்கு மட்டுமே பில் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த மாவட்ட நிர்வாகத்தால் அந்த செலவை ஏற்க முடியவில்லை. எவ்வளவு சார் செலவு ஏற்பாங்க? ஒரு நைட்டுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குடிப்பாங்களா? எப்படி சார் குடிக்க முடியும்?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே பிளாஸ்டிக் குப்பைகளையும் கனிமங்களையும் எடுத்துக் கொடுக்குது. இப்பொழுது பிளாஸ்டிக்கே இல்லாத கூட்டத்தை உருவாக்க நாம் தமிழர் கட்சி நாளை தயாராகிறது. அப்படி ஒழுக்கமிக்க ராணுவத்தை நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கிறது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இங்க ஒவ்வொருத்தரும் நூறு பேருக்கு சமம்.
தமிழனுக்கு வலிக்காதடா, தமிழனுக்கு வலிக்குமா? வலிக்குமா? வலிக்கிற அளவுக்கு உன்னை பழக்கி வச்சிருக்கான். வலிய தாங்கணும்டா, தமிழ தாங்குவா, அறுத்துற.
எப்படி புலிவீரன் நூறு பிரபாகரனுக்கு சமமோ, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பிரபாகரனுக்கு சமம் என்பதை எதிரிகள் புரிந்து கொள்ளணும்.
அட பாவிங்களா, எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களாடா. இது ஏன்டா எனக்கு முன்னாடியே சொல்லல?
இந்த துரோகத்தாலேயோ நூறு யூடியூப் வீடியோக்களாலேயோ இல்லை நூறு பேரை எடுத்து பேட்டி போடுறதாலேயோ நாம் தமிழர் கொண்டிருக்கிற கொள்கையவோ லட்சியத்தையோ சித்தாந்தத்தையோ தத்துவத்தையோ எவனாலையும் நொறுக்க முடியாது என்பதை தலைவர் பிறந்த நாளில் நாம் உறுதியேற்போம்.
நறுக்குவோம் பகையின் வேர் திருத்தை பெருங்கூட்டம். நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். உருக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறான். நறுமண சோலையில் நரிமுக விட மாட்டோம், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேரற்று போயிற்று கொட்டடா முரசம் என்று சொல்றான். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குரு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேர் கொண்டு தாக்குவோம். Fundamental political rights.
தலைவர் அண்ணனிடத்தில் சொன்னாராம், தலைவர் ஒரு ஐயாயிரம் பேரை எனக்காக உன்னால் திரட்ட முடியுமா தம்பி என்று.
ஆமாங்க,
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
தலைவர் பார்த்து கொண்டிருந்தால் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தலைவர் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார். என் தம்பி சொன்னதை செய்து காட்டி விட்டான், நான் சொன்னதை விட நூறு மடங்கு கூட்டத்தை எனக்காக திரட்டி விட்டான் என்று தலைவர் புலங்காகிதம் அடைந்திருப்பார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறாடா அவன், என்ன போய் ஜனாதிபதினு.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன். கொய்யால கொய்யா ஐயா, என்னய்யா இதெல்லாம்?
கொய்யா கொய்யால.
எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க?
அது கூடவில்லை. அதற்கு முன்னாடி வந்த எல்லோரும் துரோகம் செய்தார்கள். அண்ணன் ஏன் கொண்டாட வேண்டும், ஏன் அண்ணனின் பக்கம் நிற்க வேண்டும் ஒரே ஒரு சான்று, எல்லாத்திலையும் அவர் விட்டு கொடுப்பாரு, எல்லாத்தையும் மன்னிப்பாரு. ஒரே ஒரு விஷயத்தை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் என் பார்த்ததே கிடையாது. என்ன தெரியுமில்ல? என்ஐஏ சோதனை வந்தது, திமுகவிடம் சோதனை போனாங்க. அங்க பிணவரைக்குள்ள பணம் எடுத்தாங்க, கட்டுக்கட்டாக ஆவணம் எடுத்தாங்க.
ஐயா பாருங்க, அம்மா பாருங்க, கலைஞர் வீட்டுக்குள்ள மார்ச்சுரி இருக்குதான். என்ன பெரிய பொய் சொல்கிறான். அந்த மார்ச்சுரிக்குள்ளே இருந்து பணமும் பத்திரங்களும் எடுத்தாங்களாம். இது வாயா இல்லை பீ மிதக்கிற கால் வாயான்னு தெரியல.
சீமான் தம்பிகள் வீட்டிலே ரைடு வந்தது, சோதனை வந்தது. என்ன எடுத்தாங்க? தலைவர் பிரபாகருடைய புத்தகம் எடுத்தார்கள்.
நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன்.
புத்தகத்தை எடுத்துவிட்டு என்னை அதிகாரிகள் என்னிடத்தில் கேட்டார்கள். தம்பி இடும்பாவனம் கார்த்திகிடத்திலும் அதைத்தான் கேட்டார்கள். நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். ஒரு ஜனநாயக அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். சீமான் வெல் ஆர்கனைஸ்ட் லீடர் அப்படிங்கிற எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, ஏத்துக்கிறோம். இது என்னை அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லியது.
இந்த சவரிமுத்தை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? என் தாத்தா அந்த காலத்திலேயே ஆயிரம் பேருக்கு சோறு போட்டவர்.
ஹோட்டல்ல சர்வரா இருந்தாரா?
என் வீட்டுக்கு போன ரெய்டியா அவர் வீட்டுக்கு போலன்னு கேட்டேன்.
அட முட்டா பயல, மோடி வீட்டு நாய்க்கு எப்படிடா இடி ரைடு வரும்?
அவங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி என்பது இந்திய நிலப்பரப்புல ஒழுக்கத்தை கட்டமைக்கிற ஒரு அரசியல் ராணுவம் என்பது என்னை அதிகாரிகளுக்கும் தெரியும். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அண்ணன் தலைவர் பிரபாகரனுடைய படம் போட்டு மட்டுமல்ல, தமிழர் நிலத்திலே துரோகிகளை சிலைகளை உடைத்து தலைவர் பிரபாகரனுடைய சிலைகளை நிறுவுகிற காலத்தை உருவாக்குவோம். இந்த துரோகத்தை கருவறுத்து தலைவர் பிறந்த நாளிலே எழுபதாவது பிறந்த நாளிலே சத்தியம் செய்வோம்.
ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெல்ல வைத்து நம் அண்ணன் செந்தமிழன் சீமானை அரியணை ஏற்றுவது மட்டுமே நம் தலைவருக்கு நாம் செய்கிற உண்மையான பிறந்த நாள் வாழ்த்தாக இருக்கும்.
என்னடா செம்பட்ட, தேர்தல் நிலவரம்லாம் எப்படி?
எப்போதும் போல நாம தாங்க.
இந்நேரம் ஜனங்கெல்லாம் சந்தோஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பானுங்களே.
லீடர், நாம கொடுத்த காசுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஓட்டுல போட்டுட்டு இருப்பானுங்க.
<laughs> அதனால தான்டா பூத்து பக்கம் போகாம பூஜைக்கு பூ பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
டிவிகேல இருந்து உங்களுக்கு ஒரு கால் வருது.
ஒரு ரோலுக்கு வேணும்னு என்ன ரோல் எதிர்பார்ப்பீங்க? நீங்கள் போவீங்களா?
அது பெரியாருடைய கொள்கை பரப்பு செயலாளராக கேட்டு வாங்கிக்குவேன்.
சார், உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
நம்மால் தானே விஜய் தானே கேட்டால் கொடுத்துடுவார். நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்லியிருக்கீங்க, அவருடைய கொள்கையை பரப்புகிற போஸ்ட்டு கொடுங்க விஜய், ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கேட்டு வாங்கிக்குவேன்.
சூப்பர்.
இது எப்படி?
இதுலேருந்து என்ன இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ உங்கள் சிஸ்டம் சரியில்லாமல் இருந்துச்சா? அப்போ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேசிட்டு அலையிறதுனால தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேடு கெட்டு போயிருக்கு. இது என்ன சிஸ்டம் சரியில்லை? ஒரு வார்த்தையில சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை போயிட்டு இருக்கிறதே அரசியலா?
நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுது, மக்கள் அரசியல் செய்யப்படலை. இந்த மாறுதலை கொண்டு வர்றது தான், அதை தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு தெரியும், சிஸ்டம் ராங்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க. நான் அதை தமிழில் அமைப்பு தப்பாக இருக்கு மாற்றணும்னு சொன்னேன். அது குறித்து தான் பேசணும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு இருக்கானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத, நான் கொலைகாரன். ஏன் கீழே அடிக்காத, வலிக்கிறா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.